பரிசுத்த வேதாகமும் பழைய ஏற்பாடு எரேமியாவின் புலம்பல் இரண்டாம் அதிகாரம் ஐயோ ஆண்டவர் தமது கோபத்தில் சியோன் குமாரத்தியை மந்தாரத்தினால் மூடினார் அவர் தமது கோபத்தின் நாளிலே தமது பாத பீடத்தை நினையாமல் இஸ்ரவேலின் மகிமையை வானத்திலிருந்து தரையிலே விழத்தள்ளினார் ஆண்டவர் தப்ப விடாமல் யாக்கோபின் வாசஸ்தலங்களையெல்லாம் விழுங்கினார் அவர் யூதா குமாரத்தியின் அரண்களையெல்லாம் தமது சினத்திலே இடித்து தரையோடே தரையாக்கி போட்டார் ராஜ்யத்தையும் அதன் பிரபுக்களையும் பரிசுத்த குலைச்சலாக்கினார் அவர் தமது உக்கிர கோபத்திலே இஸ்ரவேலின் கொம்பை முழுவதையும் வெட்டி போட்டார் சத்ருவுக்கு முன்பாக அவர் தமது வலது கரத்தை பின்னாக திருப்பி சுற்றிலும் இருப்பதை பச்சிக்கிற அக்கினி ஜுவாலையைப் போல் யாக்கோபுக்கு விரோதமாக எரித்தார் பகைஞனைப் போல் தம்முடைய வில்லை நான் ஏற்றினார் சத்ருவை போல் தம்முடைய வலது கரத்தை நீட்டி நின்று கண்ணுக்கு இன்பமானதையெல்லாம் அடித்து போட்டார் சியோன் குமாரத்தியின் கூடாரத்திலே தம்முடைய உக்கிரத்தை அக்கினியைப் போல் சொரிய பண்ணினார் ஆண்டவர் பகைஞன் போலானார் இஸ்ரவேலை விழுங்கினார் அதன் எல்லாம் விழுங்கினார் அதின் அரமனைகளை அழித்து யூதா குமாரத்தைக்கு மிகுந்த துக்கிப்பையும் சலிப்பையும் உண்டாக்கினார் தோட்டத்தின் வேலியைப் போல இருந்த தம்முடைய வேலியை பலவந்தமாய் பிடுங்கி போட்டார் சபை கூடுகிற தம்முடைய ஸ்தலங்களை அளித்தார் கர்த்தர் சீயோனிலே பண்டிகையையும் ஓய்வு நாளையும் மறக்க பண்ணினார் தமது உக்கிரமான கோபத்தில் ராஜாவையும் ஆசாரியனையும் புறக்கணித்து விட்டார் ஆண்டவர் தமது பலிபீடத்தை ஒழித்து விட்டார் தமது பரிசுத்த ஸ்தலத்தை வெறுத்து விட்டார் அதனுடைய அறமனைகளின் மதில்களை சத்ருவின் கையில் ஒப்பு கொடுத்தார் பண்டிகை நாளில் ஆரவாரம் பண்ணுகிறது போல் கர்த்தரின் ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள் கர்த்தர் சியோன் குமார்த்தியின் அலங்கத்தை நிர்மூலமாக்க நினைத்தார் நூலை போட்டார் அளிக்காதபடி தம்முடைய கையை அவர் முடக்கிக் கொண்டதில்லை அரணிப்பையும் அலங்கத்தையும் புலம்ப செய்தார் அவைகள் முற்றிலும் வளனற்று கிடக்கிறது அவள் வாசல்கள் தரையில் அமிழ்ந்து கிடக்கிறது அவள் தாழ்பால்களை முறித்து உடைத்து போட்டார் அவள் ராஜாவும் அவள் பிரபுக்களும் புறஜாதியாருக்குள் இருக்கிறார்கள் வேதமும் இல்லை அவள் தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தரால் தரிசனம் கிடைக்கிறதும் இல்லை சியோன் குமாரத்தியின் மூப்பர்கள் தரையில் உட்கார்ந்து மெளனமாயிருக்கிறார்கள் தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக்கொள்கிறார்கள் ரெட்டு உடுத்தி இருக்கிறார்கள் எருசலேமின் கண்ணியர்கள் தலை கவிழ்ந்து தரையை நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என் ஜனமாகிய குமாரத்தியின் நெருக்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொருகிறதினால் என் கண்கள் பூத்து போகிறது என் குடல்கள் கொதிக்கிறது என் ஈரல் இழகி தரையிலே வடிகிறது குழந்தைகளும் பாலகரும் நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கிறார்கள் அவைகள் குத்துண்டவர்களைப் போல நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கும்போது தங்கள் தாய்களின் மடியிலே தங்கள் பிராணனை விடும்போதும் தங்கள் தாய்களை நோக்கி தானியமும் திராட்சை ரசமும் எங்கே என்கிறார்கள் எருசலேம் குமாரத்தியே நான் உனக்கு சாட்சியாக எண்ணத்தை சொல்லுவேன் உன்னை எதற்கு ஒப்பிடுவேன் சியோன் குமாரத்தியாகிய தன்னிகையே நான் உன்னை தேற்றும்படிக்கு உன்னை எதற்கு நிகர் சொல்வேன் உன் காயம் சமுத்திரத்தை போல் பெரிதாயிருக்கிறதே உன்னை குணமாக்குகிறவன் யார் உன் தீர்க்க தரிசிகள் அபத்தமும் வியர்த்தனமுமாய் தரிசனங்களை உனக்காக தரிசித்தார்கள் அவர்கள் உன் சிறை இருப்பை விளக்கும்படி உன் அக்கிரமத்தை எடுத்து காட்டாமல் அபத்தமானவைகளையும் கேடானவைகளையும் உனக்காக தரிசித்தார்கள் வழிபோக்கர் யாவரும் உன் பேரில் கை கொட்டுகிறார்கள் எருசலேம் குமாரத்தியின் பேரில் ஈசர் போட்டு தங்கள் தலைகளை துலக்கி பூரண வடிவும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமான நகரம் இதுதானா என்கிறார்கள் உன் பகைஞர் எல்லாரும் உன் பேரில் தங்கள் வாயை திறக்கிறார்கள் ஈசர் போட்டு பற்கடிக்கிறார்கள் அதை விழுங்கினோம் நாம் காத்திருந்த நாள் இதுவே இப்பொழுது நமக்கு கிடைத்தது அதை கண்டோம் என்கிறார்கள் கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார் பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை நிறைவேற்றினார் அவர் தப்பவிடாமல் விடாமல் நிர்மூலமாக்கி உன்மேல் பகைஞன் சந்தோஷிக்கும்படி செய்தார் உன் சத்துருக்களின் கொம்பை உயர்த்தினார் அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது குமாரத்தியின் இரவும் பகலும் கண்ணீர் விடு ஓய்ந்திராதே உன் கண்ணின் கருப்பு சும்மா இருக்க விட்டாதே எழுந்திரு ராத்திரியிலே முதற்மாமத்தில் கூப்பிடு ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக ஏறடு கர்த்தாவே யாருக்கு இந்த பிரகாரமாக செய்தீரென்று பாரும் ஸ்ரீகள் கை குழந்தைகளாகிய தங்கள் கர்ப்ப கனியை தின்ன வேண்டுமோ ஆண்டவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் ஆசாரியனும் தீர்க்க தரிசியும் கொலை செய்யப்பட வேண்டுமோ இளைஞனும் முதிர் வயதுள்ளவனும் திருக்களில் தரையிலே கிடக்கிறார்கள் என் கன்னிகைகளும் என் வாலிபரும் பட்டயத்தால் விழுந்தார்கள் உமது கோபத்தின் நாளிலே வெட்டி அவர்களை விடாமல் கொன்று போட்டீர் பண்டிகை நாளில் கும்புகளை வரவழைப்பது போல் சுற்றிலுமிருந்து எனக்கு திகில்களை வரவழைத்தீர் கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே தப்பினவனும் இல்லை நான் கைகளில் ஏந்தி வளர்த்தவர்களை என் பகையன் நாசம் பண்ணினான்